Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். நீங்க ஒரு பிரபல நடிகையோட கணவராக இருந்தா போல போலீஸ் எல்லாம் தாக்க முடியுமா? தாக்கிட்டு எங்க போறீங்க? இப்போ ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். அந்த சம்பவத்தை இப்போ உங்களுக்காக Lanka Loop ஆராய்ஞ்சி என்ன விஷயம் அப்படின்றத சொல்ல போகுது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைனா பேசி தீர்க்க வேண்டியதானே. எங்களை கூப்பிட்டு ஏங்க எங்களுக்கு அடிச்சு போட்டு நீங்க போய் ஜெயில கம்பி என்றதான் மிச்சம். எதிர்வரக்கூடிய முப்பதாம் தேதி வரைக்கும் அவருக்கு விளக்கமறியல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் யாருன்னா பிரபல நடிகை மகேஷி மதுஷங்காவினுடைய கணவர் தான். சம்பவம் நடக்கிற அன்னைக்கு அவர் ரொம்ப குடிபோதையில இருந்துதான் சொல்லப்படுது. ஆமாங்க, குடிபோதையில தான் போலீஸ் சார்ஜென்ட் உட்பட போலீஸ் கான்ஸ்டபிளையும் அவர் கடுமையா தாக்கி இருக்காரு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில குடும்ப தகராறு. குடும்ப தகராறு காரணமாக போலீசாருக்கு அவங்க தொலைபேசியில முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. இரவு நேர சோதனையில இருந்த போலீஸ் சார்ஜென்ட் உட்பட ரெண்டு கான்ஸ்டபிள்கள் நடிகையோட வீட்டுக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்காக போறாங்க. அவங்க வீட்டோட வரவேற்பறையில இருந்திருக்காங்க. இருந்த சந்தர்ப்பத்துல முறைப்பாட்டை பதிவு செய்து கொண்டிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல சந்தேக நபரான குடிபோதையில இருந்த கணவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. யாரோ தன்னுடைய மனைவியோட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு குடிபோதையில என்ன பண்ணார் அப்படின்னா போலீஸ் சார்ஜென்டோட முகத்தை காலாலேயே தாக்கி இருக்காரு. இதுல காலால அடிச்சதால சார்ஜென்ட் நாற்காலியிலிருந்து சில அடி தூரம் தூக்கி எறியப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்துல தங்களோட வந்த போலீஸ் ஊழியர் தாக்கப்படுறார் அப்படின்னு சொல்லி ரெண்டு கான்ஸ்டபிள்கள் அவரை காப்பாத்த முற்படும் போது குடிபோதையில் இருந்த சந்தேக நபர் என்ன பண்றாருன்னா அவங்களையும் காலால தாக்குறாரு. கான்ஸ்டபிள் சம்பவ இடத்திலேயே கீழே விழுறாரு. இதுல முக்கியமா சார்ஜென்டோட இடது கண்ணும் கான்ஸ்டபிளோட வலது காலும் பலத்த காயத்துக்குள்ளாகி இருக்கு. இதுக்கப்புறமா தான் கைதான கணவர் இப்போ எதிர்வரக்கூடிய முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்க விளக்கமறியலையே இருங்க, அப்பதான் உங்களுக்கு மதுபோதை வந்து கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துல பொரலஸ்கமுவ போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவுல கடமையாற்றக்கூடிய போலீஸ் சார்ஜென்ட்டும் போலீஸ் கான்ஸ்டபிளும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ கழுபோவில போதனா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டும் இருக்காங்க. நடிச்சு பிரபலமாகறதையும் தாண்டி இப்படியான சம்பவங்கள் மூலமாக நடிகைகள் பிரபலமாகிக் கொண்டுதான் இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.